என் பிள்ளைகளே, இக்காலத்தில் பலர் என் வார்த்தையை பின்பற்றுவதில்லை. என் கட்டளையை விட உலகின் வழிகளைத் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் ஆசீர்வாதம் என் வார்த்தையிலும் என்னுடன் உறவிலும் மட்டுமே இருக்கிறது. பழைய நாட்களில் நடந்ததை நினைவில் கொள்ளுங்கள். தானியேல் தினமும் 3 முறை என்னை நோக்கி ஜெபித்தான். அவன் அரசனின் கட்டளையை மீறியும் என் வார்த்தையில் நிலைத்திருந்தான். அவன் சிங்கக்கிணற்றில் வீசப்பட்டபோது அவன் என்னை கூப்பிட்டான். அவன் கேட்டான், என் தேவனே, என்னை காப்பாற்றும். அவன் என்னைக் கேட்டபோது நான் அவனைக் காத்தேன். சிங்கங்களின் வாயை மூடினேன். பவுலும் சீலாவும் சிறையில் இருந்தார்கள்.
அவர்கள் தங்கள் சங்கிலிகளைக் கண்டு பயப்படவில்லை. அவர்கள் என்னை துதித்தார்கள், என் வார்த்தையில் நிலைத்திருந்தார்கள். அவர்கள் பாடும்போது நான் நிலத்தை அதிர வைத்தேன். சிறையின் கதவுகள் திறந்தன, சங்கிலிகள் விழுந்தன. தானியேலும் பவுலும் சீலாவும் அவர்கள் என்னுள் நிலைத்திருந்ததால் அவர்கள் கேட்டதெல்லாம் நடந்தது. அதனால் இன்று உங்களுக்குச் சொல்லுகிறேன், நீங்கள் என்னுள் நிலைத்திருந்து என் வார்த்தைகள் உங்களுள் வாழ்ந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் உங்களுக்கு நடக்கும்.